ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்னம்பல சுவாமி, ஸ்ரீ பொன்முத்து கருப்பண சுவாமி, அங்காள பரமேஸ்வரி, பாப்பாத்தி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். சுக்கிரனுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது உச்சம் பெறக்கூடிய சுக்கிரன் ராகுவுடன் கூட்டணி அமைத்து விபரீத ராஜயோகம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் யார் யாருக்கெல்லாம் கொடுக்க போகிறார் அப்படிங்கிறது பற்றின முழு பதிவு. ஸ்கிப் பண்ணாமல் எல்லாமே பாருங்கள், முழுவதுமாக இந்த வீடியோவை பாருங்கள். ஒருத்தருக்கு வந்து சுக்கிரன் நல்ல இடத்துல இருந்தார் அப்படின்னா சுகபோக வாழ்க்கை அப்படின்னா லக்ஸூரியஸ் லைஃப் கிடைக்கும். நம்ம எல்லா மனிதர்களுக்கும் என்னென்னா நம்ம ஆன்மா, நம்ம ஆத்மா வந்து எதை நோக்கி பயணிக்கும் அப்படின்னா இன்பத்தை நோக்கி தான் பயணிக்கும். எல்லாமே என்ன நினைப்போம், சந்தோஷமாக இருக்கணும், ஜாலியாக இருக்கணும், நம்ம பணம் வந்து தாராளமாக வரணும் அப்படின்னா இருந்தால் எப்படி இருக்கும், சந்தோஷமாக இருக்கும்ல. அது வந்து சுக்கிரன் தான் காரகத்துவம், சுக்கிரன் தான் கொடுப்பார் அதிகமாக. ஒருத்தருக்கு வந்து சுக்கிரன் கொடுத்துட்டாருன்னா அவங்க மாதிரி ஒரு சுகபோக வாழ்க்கை யாராலையுமே வாழ முடியாது. அந்த மாதிரி சுக்கிரன் தன்னுடைய சுக்கிர திசையிலேயோ சுக்கிர புத்தியிலேயோ இந்த மாதிரி சுக்கிர பெயர்ச்சியிலேயோ இல்லை சுக்கிரனுடைய அந்தரத்துலேயோ ஒருத்தருக்கு கம்ஃபர்டபுளான லைஃப்பை கொடுக்கும். தாராள பண வரவு, மகிழ்ச்சியான வாழ்க்கை, காதல், காமம் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப நிறைந்த ஒரு சுக்கிரனாக கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த சுக்கிரன் கலத்திரகாரகன், அதாவது கல்யாணம் பண்ணுறதுக்குரிய காரகத்துவமும் சுக்கிரனிடமே இருக்குது. சுகபோகங்களுடைய அதிபதி சுக்கிரன் ஒருத்தருக்கு கெட்டு போச்சுன்னா அவங்களுக்கு திருமணம் ஆகிறதே ரொம்ப சிரமம். திருமணம் ஆனாலும் ஒழுங்காக வாழ்வாங்களான்னா அதுவும் கொஞ்சம் சங்கடம் தான். அப்படிங்கும்போது கலத்திரக்காரகன் நல்ல ஒரு சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுக்கு கெட்டு போயிடக்கூடாது. மீனராசியில் உச்சம் பெறும் சுக்கிரன் ராகுடன் இணைவது தான் சிறப்பு அம்சம் அப்படின்னு சொல்லலாம். மீனராசியோட உச்சம் பெறக்கூடிய சுக்கிரன் வந்து ராகுடன் பயணிக்க போகிறார். அந்த சிறப்பு அம்சம்தான் இப்போது இந்த காலகட்டத்தில் 18 வருஷத்துக்கு பிறகு மீனராசியில் பயணம் செய்யும் ராகுவுடன் உச்சம் பெறும் சுக்கிரன் இணைவது சில ராசிக்காரர்களுக்கு கோடீஸ்வர யோகத்தையே கொடுக்க போகிறது. கோடீஸ்வர யோகம்லாம் வேண்டாங்க, எனக்கு வரவு செலவுலாம் நல்லா இருக்குமா, அது மட்டும் இருந்தால் கூட போதும் அப்படின்னா சில பேருக்கு அசையும் சொத்து அசையா சொத்தின் மூலியமாக கோடீஸ்வர யோகத்தையே கொடுக்கும். சில பேர் 5 லட்ச ரூபாய்க்கு முதல்ல வாங்கி போட்டிருப்பாங்க, இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 50 லட்ச ரூபாய்க்கு வந்திருக்கும். அதுதான் 50 லட்சம் வாங்கி போட்டவங்களும் இன்றைக்கி 1 கோடி 2 கோடிக்கு மேலே வேல்யூஷன் வந்திருக்கும். இதுவும் ஒரு கோடீஸ்வர யோகம்தான். அது மாதிரி சில ராசிக்காரர்களுக்கு விபரீத ராஜயோகம், இந்த லாட்ரி, ஷேர் மார்க்கெட் அப்படிங்கிற துறையிலையோ இல்லை ஏதோ ஒரு வகையில் கண்டிப்பாக உங்களுக்கு பணமழை அப்படிங்கிறது நனைய போகிறது. அது யார் யாருக்கு எப்படிப்பட்ட பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறது இருக்குது. இந்த ஷேர் மார்க்கெட், லாட்ரிங்கிறதெல்லாம் அவங்களுடைய ஜனன கால ஜாதகத்தை பார்க்க வேண்டும். அது பார்த்த பிறகு தான் நீங்கள் முடிவு எடுக்கணும், ஷேர் மார்க்கெட் போகணுமா அப்புறம் லாட்ரி டிக்கெட்டு, இந்த விபரீத ராஜயோகம்லாம் இருக்குன்னு. அந்த விபரீத ராஜயோகம் யார் மூலியமாவது பணம் வருமானா கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் பணம் வரும். சுக்கிரன் பெயர்ச்சி ஆகும்போது நல்ல இடத்துல சுக்கிரன் உங்களுக்கு இருந்தார் அப்படின்னா உங்களுக்கு மிகையான பண வரவு அப்படிங்கிறது திடீர் அதிர்ஷ்டம், யாரோடைய சொத்தோ உங்களுக்கு திடீர்னு கிடைக்கும். அந்த மாதிரி யோகம்லாம் சுக்கிரன் மட்டும்தான் கொடுப்பார். சில பேருக்கு வந்து அது மாதிரிலாம் நிறைய யோகங்கள் அடிச்சிருக்கு, சில பேருக்கு புதையல் கிடச்சிருக்கு. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சுக்கிரன் தான் காரகத்துவம். அதாவது சுக்கிரனுக்கு அவ்வளோ பெரிய இம்பார்ட்டன்ஸ் வந்து ஜாதகத்தில் இருக்குது. ஒருத்தருக்கு வந்து வாழ்க்கையில் அனுபவிக்க பிறந்திருக்காங்க அப்படின்னா சுக்கிரன் நல்ல இடத்துல இருந்தால் அனுபவிக்க பிறந்திருக்காருன்னு அர்த்தம். அதே மாதிரி 7ஆம் இடத்துல இருந்து உங்களை எங்கே இந்த சுக்கிரன் வந்து உங்கள் ஜாதகத்தில் உங்களை லக்னத்தை பார்த்துட்டாருனாலே அவங்க ஒரு சுகபோக வாழ்க்கையில் லக்ஸூரியஸான லைஃப்பை கண்டிப்பாக மீட் பண்ணியே ஆகணும். அவங்க வாழ்க்கையில் அந்த ஒரு தசாபுத்தி, நல்லா ஒரு தசாபுத்தி வந்துருச்சுன்னா சுகவாசின்னு சொல்லுவாங்க இல்லையா, சுகவாசி. அவங்களுக்கு என்னப்பா, அவங்க பெரிய ஆடம்பரமான ஆளுங்க, அதிகாரமிக்க ஆளுங்க, ரொம்ப சந்தோஷமான இன்பக்கு தரக்கூடிய, அவங்கள பார்த்தா பொறாமப்படுற அளவுக்கு அவங்க லக்ஸூரியஸாக இருப்பாங்க. அந்த மாதிரி லக்ஸூரியஸ் யாருக்கு கிடைக்கும்னா சுக்கிரனுடைய பார்வையில் இருக்கிறவங்களுக்கு மட்டுமே. அது மாதிரி சில கிரகங்களை சொல்லுவாங்க, சூரியன் வந்து லீடர்ஷிப்புக்கு இருக்கும், அதே மாதிரி செவ்வாய் வந்து வீட்டு மனை அதிகாரம் இந்த பதவி அப்படிங்கிறதெல்லாம் இருந்தாலும் சுக்கிரன் ஒருத்தருக்கு நல்லா இருந்துச்சுன்னா அவங்க வந்து ஒரு சுகபோக வாழ்க்கை, இந்த ஒரு பாட்டிலே சூரிய வம்சத்தில் வர மாதிரி ஒரு பாட்டிலே வந்து முன்னேறக்கூடிய ஆளுங்கன்னா சுக்கிரனுடைய தசையிலும் சுக்கிரனுடைய புத்தியிலும் சுக்கிரனுடைய அந்தரத்திலும் இது மாதிரி சுக்கிர பெயர்ச்சியில் நல்ல இடத்துல உட்காரும் போது திடீர் அதிர்ஷ்டம் பண வரவு அப்படிங்கிறது டெஃபினட்டாக இருக்கும். அப்படிப்பட்ட ஆட்கள் இந்த சுக்கிர பெயர்ச்சியை நீங்கள் முழுவதுமாக பார்க்கும்போது உங்களுக்கு புரியும், அது உங்களுக்கு என்ன மாதிரி பலன் கொடுக்க போகிறது அப்படிங்கிறது விரிவாக பார்ப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா தொடர்ந்து வர வீடியோஸை உங்களுக்கு அது கிடைக்கும் சீக்கிரமாக. அந்த நோட்டிஃபிகேஷன் பேனலை ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணிவிட்டு உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் அனைவருக்கும் பகிர்ந்து பயனளிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். ஆடம்பரமான வாழ்க்கை வேணுமா, சுகமான வாழ்க்கை வேணுமா, செல்வத்து அதிகமாக கொடுக்க வேணும், அன்பு அதிகமாக கிடைக்கணுமா, இதெல்லாம் காரகத்துவம் உங்களுக்கு கண்டிப்பாக சுக்கிரனே கொடுப்பார். ஒரு ராஜா போல் ஆடம்பர வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய கிரகம் அப்படிங்கிறது வந்து சுக்கிரன். சுக்கிரனை தான் இப்போ அதிகமாக நம்புகிறாங்க. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் ஃபாஸ்ட்டாக முன்னேறணும், நிறைய சம்பாதிக்கணும், நல்லா இருக்கணும், நம்ம தான் டாப் மோஸ்டில் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த சுக்கிரன் கை கொடுப்பார். அது மாதிரி இந்த நிலையில் பார்த்தீங்க அப்படின்னா மார்ச் 31ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று மாலை 4:31க்கு மீன ராசிக்கு சுக்கிரன் மாறுறார். ஏப்ரல் 24 இரவு 11:44 வரை மீனத்தில் இருப்பார். சுக்கிரன் இந்த சஞ்சாரம் சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் தரும். அவங்க அந்த அதிர்ஷ்டப்படக்கூடிய ராசிகள் யார் யார் அப்படிங்கிறத இப்போ முழு விவரமாக பார்க்கலாம்.
மிதுன ராசிக்காரங்க 5க்கும் 12க்கும் அதிபதியானவர் சுக்கிரன். இந்த சுக்கிரன் உங்களுக்கு 10ஆம் இடத்துக்கு தொழில் ஸ்தானத்தில் வரும்போது தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நீங்கள் புதுசாக ஸ்டார்ட் அப் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போ புது தொழிலை ஸ்டார்ட் அப் பண்ணலாம். அதே மாதிரி இப்போ அந்த 10ஆம் இடத்துல பார்க்கின்ற உட்கார்ற அந்த சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா சுகபோக வாழ்க்கையை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்துருவார். ஏன்னா 10ஆம் இடத்து சுக்கிரன் வந்து உட்காரும் போது உங்களுக்கு தொழில் நிமித்தமாக நல்ல ஒரு பண வரவு, லாபங்கள் அப்படிங்கிறது அதிகரிக்கக்கூடும். சில பேருக்கு இப்போ தான் முயற்சி பண்ணுவீங்க, அது உடனே நடந்துடும். அது மாதிரி சில விஷயங்கள்லாம் இப்போ மிதுன ராசிக்காரங்களுக்கு நடக்கும். அதே மாதிரி இந்த 10ஆம் இடத்து தொழில்காரகன் ஜீவனக்காரன் இது வரைக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க பண வரவு இல்லாமல். ஆனால் இப்போ அந்த பண வரவு தாராளமாக கிடைக்கும். 4ஆம் இடத்தை பார்க்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு அதில் வர வீடு மனை, சொகுசான வீடு மனையெல்லாம் கிடைக்கக்கூடிய விஷயம், லக்ஸூரியஸான பில்டிங் கட்டுறதுக்கான அச்சாணியாக இருப்பாங்க. சில பேர் கிரகப்பிரவேசமே பண்ணுவீங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எல்லாமே ஒரு பாசிட்டிவாக நடக்கக்கூடியதாக இருக்கும். தாயாருடைய அன்பு கிடைக்கும், தாயார் வழி சொத்து கிடைக்கும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். தொழில் நிமித்தமாக வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய நிலைமை அப்படிங்கிறது, வெளிநாடு அப்படிங்கிற செல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இப்போது சூப்பராக நடக்கும். எதுக்குமே நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. இம்போர்ட் எக்ஸ்போர்ட் துறைகளில் நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டம். சில பேருக்கு இப்போ 10ஆம் இடத்துல கண்டிப்பாக சுக்கிரன் இருக்கும்போது ஒரு சில நல்ல ஒரு வாய்ப்புகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்கள் வீட்டு வாயற்கதவு தட்டும் அப்படிங்கிறது தான் உண்மை. சில பேர்த்துக்கு opportunities will come knock the door அப்படிங்கிற நாக் the opportunities கண்டிப்பாக உங்களுடைய வீட்டுக்கே வந்து சேரும். அதே மாதிரி நிறைய பிரச்சனைகளுக்கு இப்போது தீர்வு காண்பீர்கள். சில பேர்த்துக்கு வந்து வீடு மனை வந்து பூர்வீக வழியில் உள்ள வீடு மனைகள் பிரச்சனைகள் ஏதாவது இருந்ததுன்னா இப்போ உங்களுக்கு கைக்கு வந்து சேரும். எல்லாமே உங்களுக்கு இப்போது சாதகமான காலகட்டமாக இந்த காலகட்டம் கண்டிப்பாக உண்டாகும். மிகப்பெரிய அளவில் ஒரு மாற்றங்கள் முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது அடைஞ்சே தீரும். சில பேர் வந்து ரொம்ப நாளாகவே லக்ஸூரியஸாக வீடு கட்டணுங்க அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வீடு கட்டுவீங்க. அதே மாதிரி அந்த வீடை ஆல்ட்ரேஷன் பண்ணுங்க. ஆடம்பர பொருள்லாம் வச்சு வீடு ஆல்ட்ரேட் பண்ணுவாங்க. சில பேர் 3D paint, 3D floor mats, floors அது மாதிரிலாம் பண்ணுவாங்க. அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் நீங்கள் பண்ணுவீங்க. இப்போ ஆடம்பர பொருட்களை வாங்கி சேர்ப்பீர்கள். இந்த மாதிரி சில நிறைய விஷயம் ஆடை ஆபரணங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக உண்டாகும். ஒரு பெண்கள் விஷயத்தில் ஒரு சில விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. பெண்களுக்கு வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு இப்போ மகிழ்ச்சி தரக்கூடியதாக கண்டிப்பாக உருவாகும். உங்களுடைய கணவர் உங்கள் தொழில் வகையில் மிகப்பெரிய வளர்ச்சி அடைவார் அப்படிங்கிறதுக்கு மாற்று கருத்துக்கு இல்லை. அதே மாதிரி நீங்களும் தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா நல்ல ஒரு வருமானம் வளம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு. நிறைய பேர்த்துக்கு இந்த காலகட்டத்தில் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கண்டிப்பாக மிதுன ராசிக்காரங்களுக்கு தொழில் ரீதியாக நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். அதன் மூலியமாக நல்ல அனுகூலத்தையும் பெறுவீர்கள் அப்படிங்கிறதுக்கு மாற்று கருத்துக்கு இடமல்ல.
கண்டிப்பாக 10ஆம் இடத்துல ஒரு பாவி இருக்கணும் அப்படிங்கிறதுனால சுக்கிரனும் ராகுவுமே இருக்கிறார். அப்படிங்கும்போது நல்ல வாழ்க்கை, நல்ல ஒரு விஷயம், பிரம்மாண்ட வளர்ச்சி, பிரம்மாண்ட வெற்றி அப்படிங்கிறது கண்டிப்பாக உருவாகும். இந்த மிதுன ராசிக்காரங்க பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா இந்த சுக்கிரன் வந்து உங்களுக்கு சுகபோக வாழ்க்கையை கொடுக்க இப்போ காத்து கொண்டிருக்கிறார். இதை சரியாக பயன்படுத்தி கொண்டால் மிகப்பெரிய அளவில் வெற்றி அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் மிதுன ராசிக்காரங்க பொதுவாகவே வழிபாடு பரிகாரங்களாக குழந்தைங்க பக்கத்து வீட்டில் அந்நியர் வீட்டுகளில் இருக்க குழந்தைங்களுக்கு அவங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுக்கறது அப்படிங்கிற தானம் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப மிக சிறப்பான பலன்கள் உங்களுக்கு கொடுக்கும். வெள்ளிக்கிழமையில் சுக்கிரஹோரையில் மகாலட்சுமி தாயாரை வழிபட்டு வருவது மிகப்பெரிய யோக பலனை கண்டிப்பாக கொடுத்துரும் அப்படின்னு சொன்னால் அது மாற்று கருத்துக்கிடமல்ல. இந்த மிதுனராசிக்காரங்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் மன நிம்மதியும் மனோதைரியத்தையும் ஆரோக்கியத்தையும் கொடுக்க வேண்டும் என்று எம்பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.